கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே கொடுத்த நீளம் நீளம் பேச்சு
நீங்க எந்த பிரஸ்? அப்படிலாம் நீங்க பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர்.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும் சார். பேச்சுவார்த்தைன்றது வந்து அவங்களும் எங்க நாட்டு மக்கள், எங்களோட ஒன்றி எங்களோட ஊன் உறவு எல்லாத்துலயும் கலந்து இருக்கிறவங்க. அவங்க சம்பந்த அவங்க சைடு இருக்க நியாயத்தை சொல்லியிருக்காங்க. அரசு தரப்புல என்ன பண்ண முடியுன்றதை சொல்லியிருக்கோம். ரெண்டு பேரும் கலந்து பேசியிருக்கோம். நாளை காலை மறுபடியும் சந்திக்கிறதா ரெண்டு பேரும் பேசி சுமூகமா கலந்துருக்கோம். நாளை மதியம் மறுபடியும் சந்திப்போம். சந்திச்ச பிறகு ஒரு சுமூகமான முடிவு எட்டும்.
தூய்மை பணியாளர்களுக்கான நலன்ல வந்து வா- தேர்தல் வாக்குறுதி கொடுக்கலன்னு சொல்றீங்க.
இப்ப பேசுறதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்க பே- நீங்க பேசுறதுல பேசுறதுல என்ன சப்ஜெக்ட் கேட்டீங்க, அந்த சப்ஜெக்ட் சொல்லியாச்சு. ரெண்டு தரப்புல இருக்குன்னா அவங்க தேவைகளை அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களால என்ன முடியும்ன்றது சொல்லியிருக்கோம்.